வணக்கம் மகளே, நான் உங்கள் மகேஷ், திண்டுக்கல்ல இருந்து பேசுறோம். இன்னைக்கு நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, ஆஹ் ஜாதிய வன்கொடுமை திருப்பியும் ஆரம்பிச்சிருக்குங்க. இது வந்து தமிழ்நாட்டோட ஆஹ் கலாச்சார சீரழிவு அப்படின்னு சொல்லலாம். இப்ப என்னன்னு பாத்தீங்கன்னா, இப்ப கிருஷ்ணகிரியில வந்து ஒரு ஆதிக்க சாதியினர் வந்து தாழ்த்தப்பட்ட சாதியினரை வந்து அடிச்சு பெரிய துன்புறுத்தினதா எல்லாருமே சொல்றாங்க. எதனால அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, எது இது எப்படி ஸ்டார்ட் ஆச்சு அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, இப்போ விநாயகர் சதுர்த்தியில விநாயகர் ஊர்வலம் போகும்போது நீ தாழ்த்தப்பட்டவர்களோட விநாயகர் இந்த பக்கம் வரக்கூடாது, இது கோயில் சுத்தக்கூடாது அப்படின்னு ஆதிக்க சாதியினர் சொன்னதாகவும், இல்லை நாங்க அதை செய்வோம் அப்படின்னு சொல்லி இவங்க சுத்த போனதுனாலவும் ரெண்டு பேரும் இரு தரப்புக்கும் பயங்கரமான சண்டை. அதாவது இந்துக்கள் பண்டிகைன்னு ஒரு இது சொல்லுவோம், இந்த மதத்தை விட்டுருவோம். நம்ம இந்துக்கள் பண்டிகை வந்து பண்டிகை அப்படின்றது வந்து எதனால கொண்டாந்தது அப்படின்னா, அன்னைக்கு ஊர் மக்கள்லாம் ஒன்னா சேர்ந்து சந்தோஷமா இருக்கணும், ஆஹ் சொந்தங்கள்லாம் ஒன்னா சேர்ந்து சந்தோஷமா இருக்கணும் அப்படின்றதுக்காண்டி கொண்டு வரப்பட்டதுன்றது முன்னாடியில இருக்க பெரியவர்கள் சொல்றாங்க. ஆனா இப்போ ஒரு திருவிழா வந்ததுன்னா சண்டை சச்சரவு இல்லாம முடியுமா அப்படின்னா அது ரொம்ப கஷ்டமா இருக்கு. விநாயகர் சதுர்த்தின்றது எதுக்கு? விநாயகரை நம்ம ஒரு கடவுளா கும்பிடுறோம், நீயும் கடவுளா கும்பிடுற, நானும் கடவுளா கும்பிடுறேன். விநாயகர்ன்றவர் பொதுவானவர். அவன் வச்சிருக்க விநாயகர் வந்து தாழ்த்தப்பட்ட விநாயகர், நான் வச்சிருக்க விநாயகர் வந்து ஆதிக்கம் உள்ள விநாயகர், ஒரு பெருமைக்குரியவர், அவர் சிறுமைக்குரியவர் அப்படின்ற பாகுபாட்டுல சண்டை போடுறீங்களா? இல்ல ஜாதி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுலயும் இந்த மாதிரி ஜாதியை வச்சு பிரச்சனைகள் பண்ணி இதனால யாருக்கு என்ன பயன் இருக்கு அப்படின்றது யாருக்கு என்னன்னு தெரியல. இந்த ஜாதியை வந்து இது வந்து அரசாங்கம் வந்து ஏதாவது ஒரு முடிவு எடுக்கணும். என்ன முடிவு எடுக்கணும்னு பாத்தீங்க அப்படின்னா, ஒரு தரப்பு என்ன சொல்லுவோம் அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, ஜாதியில வந்து எதுவுமே இருக்கக்கூடாது, ஏற்றத்தாழ்வு இருக்கக்கூடாது அப்படின்னா அவங்களுக்கு கொடுக்குற இடஒதுக்கீடை வந்து க்ளோஸ் பண்ணுங்க, ஆஹ் அதை க்ளோஸ் பண்ணு இதை க்ளோஸ் பண்ணுன்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் பண்ண வேண்டியதே இல்லை. என்ன பண்ணணும் அப்படின்னா, இன் இப்பையில இருந்து ஜாதி சான்றிதழ்னு ஒரு ஒரு விஷயம் செய்யறாங்க இல்லையா? அதாவது ஸ்கூல்ல காலேஜ்ல எல்லாத்துலயும் சேர்றதுக்கு வந்து ஜாதி சான்றிதழ் சேர்க்கிறோம் இல்லையா? அது ஜாதி சான்றிதழ் இங்க இருந்து எடுத்துருங்க ஐயான்னு சொல்றோம். இப்ப எடுத்தீங்கன்னா தான் ஒரு மூணு நாலு ஜென்ரேஷனுக்கு அப்புறம் வந்து நம்ம என்ன ஜாதின்றதை அவனே யோசிக்க மாட்டான், யோசிப்பான். சரி, அது அவனுக்கே தெரியாது. சரி, நம்ம எல்லாம் தமிழ் தமிழ் பேசுறவங்க, நம்மளும் தமிழ்நாட்டுல இருக்கிறோம் அப்படின்ற ஒரு முடிவுக்காவது வரும். நீ அதை விட்டு விட்டு இப்ப ஜாதி சான்றிதழ்னா ஸ்கூல்ல சேர்க்க முடியாது, காலேஜ்ல சேர்க்க முடியாது அப்படின்னு ஒரு தான சட்டத்திட்டங்களை கொண்டு வர்றதுனால இந்த ஜாதி வந்து எப்படின்னா அது ஒழிக்கவே முடியாது. அதனால வந்து இப்ப நீங்க பெரிய ஆளு, நீங்க சின்ன ஆளு இல்ல, பாவம் அவங்க ஒரு பதினஞ்சு குடும்பம் தான் இருந்திருக்காங்க. நீ ஒரு அதிக சாதி நிறைய பேர் இருக்கிறீங்க, நேரா போய் அவரை அடிச்சு அவங்க மண்டையெல்லாம் உடைச்சு நியூஸ்ல பார்க்கையெல்லாம் பார்த்தாங்கன்னா ரொம்ப அதாவது தற்குறித்தனமா இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல உலக நாடு எங்கேயோ போய்கிட்டு இருக்கு, நீங்க ஏன்டா இன்னும் திருந்தாம இருக்கீங்க? அதாவது இந்தியாவுல இந்தியாவுல பாத்தீங்க அப்படின்னா இப்போ வட மாநிலங்கள்ல வந்து ஜாதி சண்டைகள் அதிகமா நீங்க பார்த்திருக்கவே மாட்டீங்க. ஜாதி சண்டைகள் அதிகமா பார்த்துருவாங்க. அங்க வந்து மத சண்டைகள் தான் வரும். தமிழ்நாட்டுல வந்து மத சண்டைகள் அதிகமா வந்த மாதிரி நீங்க பார்த்திருக்க மாட்டீங்க, ஜாதி சண்டைகள் தான் வரும்.
அதனால வந்து இப்போ நீ சின்னவே, அதாவது ஜாதிகள் தமிழ்நாட்டுல ஒழிக்க முடியாதுங்க, அது வாய்ப்பே கிடையாது. ஆனா என்ன பண்ணலாம் அப்படின்னா, இப்போ அதிக ஜாதியோ தாழ்த்தப்பட்ட ஜாதியோ, தாழ்த்தப்பட்டவன் யார் உருவாக்கணும் முத முதல்ல அதை சொல்லு. மனுஷனா மனுஷனா பார்க்கணும். அதாவது ஜாதி பெருமை பேசுறது வேற, பெருமை பேசுறியா நீ ஓ ஜாதியை பெருமைன்னு பேசு, ஆனா அடுத்தவன சிறுமைன்னு பேசாத அப்படின்னு தான் சொல்லுவாங்களே ஒழிய, நீ என்ன பெரிய ஆதிக்க ஜாதி, அவன் என்ன பெரிய பிற்படுத்தப்பட்டோர், ஆதி திராவிடர், எஸ்சி, இது என்ன கணக்கு அது? அதனால வந்து உலகம் போற வளர்ச்சிக்கு நம்ம இன்னமும் இதை பத்தி பேசிக்கிட்டே இருந்தோம்னா அது குண்டாஞ்சட்டியில குதிரை ஓட்டுற மாதிரிதான். அதாவது கிணத்துக்குள்ள இருக்க தவளை வந்து இதுதான் உலகம் அப்படின்னு நினைக்கும். அதாவது பூனை கண்ணை மூடிக்கிச்சுன்னா உலகமே இருட்டு அப்படின்னு நினைக்கும். அதே மாதிரிதான் இது. நீங்க வந்து பெருஞ்சாதி, நீங்க சிறுஜாதி அப்படின்னு. இப்போ இந்த சண்டையில என்ன ஆகுது அப்படின்னா, ஒரு கட்சி உள்ள வரும். கட்சி உள்ள வந்தோடனே என்ன செய்வாங்க அப்படின்னா, அவங்க தாழ்த்தப்பட்டவங்களுக்கு ஒரு மாதிரி சப்போர்ட் பண்ணி, ஆல்ரெடி உள்ள ஒரு கட்சி வந்தது, இந்த கட்சி தாழ்த்தப்பட்டவங்களுக்கு சப்போர்ட் பண்ணி ஆதிக்க சாதியில இருந்தவங்களை எல்லாம் புடிச்சு தூக்கி உள்ள போடுவாங்க. உள்ள போட போகும்போது என்ன ஆகும், திருப்பி வன்மம் அதிகமாகும். இந்த இது இந்த சண்டை வன்மத்தினால வந்ததுதான். ஏன்னு கேட்டீங்க அப்படின்னா, ஒரு சில மாசங்களுக்கு முன்னாடி அந்த ஊர்ல நடந்த ஃபுட்பால் ஃபுட்பால் விளையாண்டுருக்காங்க, எல்லாம் ஒன்னா ஒன்னா விளையாண்டுருக்காங்க. அதுல வந்து வந்த சண்டை சண்டை வந்து இப்ப இது அதை அப்ப வந்த சண்டைய இப்போ கொண்டாந்து பெருசு பண்ணிட்டாங்க. அப்ப நடந்தது யார் மேல தப்பு யார் மேல ரைட்டு அப்படின்லாம் தெரியல. சரி, சண்டை நடந்தது, பெரியவங்க பேசி விலக்கி விட்டுட்டாங்க. இப்ப அந்த சண்டையை வந்து இப்ப இங்க கொண்டாந்துருக்காங்க. இப்ப அங்க முக்கால்வாசி இளைஞர்கள், அதுதான் பெரிய மன வருத்தத்துக்குரிய விஷயம். நம்மளாம் வந்து ஏதோ வயசானவங்க வந்து இந்த ஜாதி இதை பத்தி பேசுவாங்க, அவங்க இவன் அப்புறம் இவன் எப்படான்னு சொல்லுவாங்க. இப்ப நம்ம இளைஞரை நம்ம உள்ள கையில உலகத்தை வச்சுக்கிட்டு இருக்கோம். நம்மளும் இன்னமும் போய் ஜாதி ஜாதின்னு பேசிட்டு உட்காந்துருந்தோம் அப்படின்னோம்னா நம்மள நம்மளே நம்ம தலையில நம்மளே மண்ணவாரி போட்டுக்கிற மாதிரி. இப்ப கிருஷ்ணகிரியில நடந்த நியூஸை கேட்க போகும்போது ரொம்ப ரொம்ப மன வருத்தமா இருக்குங்க.